ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இப்போது நம்ம சூர்யா கிடையாது, சூர்யாவுக்கு பதிலாக வேற ஒரு புது சூர்யா தான் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 4 வருஷம் கடந்து காமிக்கிறாங்க. அப்போ நம்ம தேவி பாப்பா வந்து நல்ல பெரிய பொண்ணு ஆகிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு 4-3 வயசு இருக்கும். நம்ம தேவி பாப்பாவாக வந்திருக்கிறது வேற யாரும் கிடையாது. நினைத்தேன் வந்தாய் சீரியலில் வந்து நம்ம குட்டி அஞ்சலி பாப்பாவாக நடித்தாங்க இல்லையா, அவங்க தான் இங்கே தேவி பாப்பாவாக நடிக்க வந்திருக்காங்க. ஸோ அந்த டைம் வந்து நம்ம சூர்யா வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம மாரியோட ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் போட்டு ஸோ அதில் வந்து பெருசாக மாட்டி வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம தேவி பாப்பாவை காமிக்கிறாங்க. அவங்க வந்து ஸ்கூலுக்கு போகணும். அப்போ நம்ம சூர்யா என்ன பண்ணுறாங்கன்னா தேவி பாப்பா வந்து எழுப்புறாங்க. பார்த்தா ஒரு தலையணையை தான் வந்து மூடி வச்சுட்டு போயிருக்காங்க போல இருக்கு. உடனே சூர்யா வந்து எல்லா இடமும் தேவியை தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சங்கரபாண்டியை தான் காமிக்கிறாங்க. சங்கரபாண்டி கிச்சன்ல நின்று ஒரு டப்பாவை எடுத்துட்டு இருக்கும்போது நம்ம சங்கரபாண்டி டிக்கில வந்து நம்ம தேவி பாப்பா வந்து குத்திடுறாங்க. உடனே சங்கரபாண்டி கையில வச்சிருந்த டப்பாவை மேலே போட்டதும் அந்த டப்பாக்குள்ள வந்து மா இருந்திருக்கு போல. தலை முழுக்க சங்கரபாண்டியில தலை முழுக்க மாவா போயிடுது. உடனே சங்கரபாண்டி ஐயோ இந்த குட்டிச்சாத்தான் என்ன பாடப்படுத்துது என்ன போட்டு அப்படின்னு செம டென்ஷன் ஆகுறாங்க அந்த இடத்துல. ஸோ நம்ம தேவி பாப்பா வந்து ரொம்ப குறும்புத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சூர்யா படிச்சிடுறாங்க. தேவி பாப்பா என்னடா பண்ணிட்டு இருக்க, நீ ஸ்கூலுக்கு கிளம்ப வேணாமா, வாங்க ரெடி ஆங்க அப்படின்னதும் உடனே நம்ம சூர்யாவை குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு போறதுக்குரிய ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டு கியூட்டா சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க. நம்ம மாறி இருந்தா எப்படி எல்லாம் தேவி பாப்பாவை பார்ப்பாங்களோ அந்த அளவுக்கு சூர்யா பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே ரெடி ஆகுறாங்க. உடனே சூர்யாவும் ஆஃபீஸ்க்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு வந்து நேரா மாரி போட்டோ முன்னாடி நின்று, மாரி நீ எப்பவுமே எங்க கூட இருக்கணும், உன் ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவும் இருக்கணும் மாரி, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னுட்டு நம்ம சூர்யா வந்து மாரி போட்டோ முன்னாடி கும்பிட்டுட்டு நேரா நம்ம தேவி பாப்பாவை அழைச்சிட்டு ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு அவங்களும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம துர்காவை தான் காமிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு இல்லையா. ஸோ 2 வருஷம் வந்து அவங்க ஊர்லேயே வந்து ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு நேராக வேலைக்கு வந்து நம்ம சூர்யா இருக்கிற அந்த ஏரியாவுக்கே குடி வந்துடுறாங்க. நம்ம சூர்யாவோட வீட்டுக்கு முன்னாடி தான் ஒரு மிகப்பெரிய வீடு வாங்கியிருக்காங்க நம்ம துர்கா. அங்கே பார்த்தோம்னா துர்கா அவங்க அம்மா அவங்களோட 3 தங்கச்சி எல்லாருமே கிளம்பி வாங்க இதான் நம்ம இருக்க போற புது வீடு அப்படின்னதும் உடனே நம்ம துர்காவோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. துர்கா ரொம்ப நல்லா இருக்குமா, பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட வளர்ச்சியும் அந்த கடவுளோட ஆசீர்வாதம் தான் அப்படின்னதும் ஆமா ஆமா அப்படின்னுட்டு புது வீட்டுக்குள்ள போய் பால் காய்ச்சறதுக்குரிய ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ தீப்பெட்டி எடுத்து வரலையம்மா, சரி முன் வீட்டுல போய் நான் வாங்கிட்டு வரேன் இருங்க அப்படின்னுட்டு துர்கா என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம மாரி வீட்டுக்கே வராங்க.
நேரா கதவு திறந்து பாக்குறாங்க. மாரியோட போட்டோ பெருசா வந்து ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கு. ஸோ துர்காவுக்கு அவங்கள பார்க்கும்போது தன்னை தானே பார்க்குற ஒரு ஃபீல் ஆகுது. அந்த இடத்துல வந்து அப்படியே அசந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஹாசினி இங்கால பார்வதிலாம் வராங்க. யாரும்மா நீ, என்ன நீ வந்து பேசாம இருக்கா அப்படின்னு போது, இல்லைங்க இங்க தீப்பெட்டி எடுக்கலாமா, நாங்க முன் வீட்டுல புதுசா குடி வந்திருக்கோம் அப்படின்னது. ஓஹோ அப்படியா, சரி வாமா அப்படின்னு சொல்லி தீப்பெட்டியை வந்து கொடுக்குறாங்க. பாக்குறதுக்கு லட்சுமி கடாட்சம் இருக்காங்க. ஆமா யாருங்க இவங்க, இறந்துட்டாங்களா அப்படின்னதும், ஆமா ஆமா எங்க வீட்டோட குல தெய்வம், அவ ஒரு சின்ன பிரச்சனையால இல்லாம போயிட்டா அப்படின்னதும், ஐயோ பாவங்க பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்காங்க, அப்படியே அம்மன் மாதிரி இருக்காங்க அப்படின்னு துர்கா வந்து பாராட்டிட்டு உடனே நம்ம மாரி போட்டோ முன்னாடி போய் நிக்கிறாங்க. முக்கியமா மாரியோட தாலியை வந்து தொட்டாங்கன்னு சொன்னா துர்காவுக்கு வந்து துர்காவோட உடம்புக்குள்ள இருக்கிற மாரிக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடும். இருந்தாலும் துர்கா வந்து மாரி போட்டோவை பார்த்துட்டு அங்கிருந்து நேரா வெளியில போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இவங்களை பார்க்கும்போது எனக்கு மாரியை பார்த்த மாதிரி இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லி ஹாசினி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. இங்க பார்த்தோம்னா துர்காவுக்கு மாரி போட்டோ தான் கண்ணுக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு வந்து நெருப்பெல்லாம் பற்ற வச்சு நல்லபடியா பால் காய்ச்சி எல்லாருக்குமே பால் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா துர்கா பால் காய்ச்சி எடுத்துட்டு நேரா முன் வீட்டுக்கு வராங்க. அதாவது மாரியோட வீட்டுக்கு வந்து, இங்க பாருங்கம்மா புதுசா குடி வந்திருக்கோம், பால் காய்ச்சணும், இந்தாங்க பால் எடுத்துக்கோங்க அப்படின்னு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தாரா சங்கரபாண்டி எல்லாருமே பால் எடுத்து குடிச்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் துர்கா மாரியோட போட்டோ பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. சங்கரபாண்டி இவளோட பார்வையே ஒரு மார்க்கமா இருக்கே, மாரி போட்டோவை இப்படி முழுங்குற மாதிரி பார்த்துட்டு போறாளே அப்படின்னு போதும், அதான் சிஸ்டர் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சங்கரபாண்டியும் தாராவும் சந்தேகப்படுறாங்க. இதோட இந்த